நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியை அறிஞர்கள் நான்கு பகுதிகளாக பிரித்துள்ளார்கள். இயல், இசை, நாடகம், அறிவியல். இந்த நான்கில் அறிவியல் நான்காவது இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு நம்பிக்கை இந்த சமூகத்தில் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டுள்ளது எனில், இயல், இசை, நாடகம் இவை முதலில் உள்ள மூன்று தமிழ் சார்ந்த பகுதிகள். அறிவியல் என்பது நான்காவதாக சமீப காலமாக தமிழுக்குள் நுழைந்த ஒரு இளைய நிலையில் உள்ள தமிழ் எனும் ஒரு சித்தாந்தம், சிந்தனை அமைப்பு கட்டமைக்கப்பட்டுள்ளது. உண்மையிலேயே அறிவியல் தமிழ் நான்காவதாக வந்ததா அல்லது ஆதி தமிழே அறிவியல் தமிழ்தானா எனும் கேள்விக்கான விடையை பூம்புகார் போன்ற பதினைந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்களுடைய பாரம்பரியமிக்க சுவடுகளை வருடி ஆராயும் பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் தமிழ் சமூகம் மாபெரும் வெற்றிகளை பெற வேண்டுமெனில் அது இயல் தமிழால் சாத்தியமா, இசை தமிழால் சாத்தியமா, நாடகத் தமிழால் சாத்தியமா அல்லது அறிவியல் தமிழால் சாத்தியமா எனும் கேள்விக்கான விடையை உங்களிடமே நான் விட்டு விடுகின்றேன். ஆழமாக சிந்தித்து பதில் கூறுங்கள். இயல், இசை, நாடகம், அதற்கு பிறகு வரும் அறிவியல் தமிழ் நான்காவது தமிழா? இந்த நான்காவது தமிழ் என்னும் ஒரு தமிழை வைத்து நம்மால் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் தமிழ் சமூகத்தை மிக பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்ல முடியும் எனும் அந்த சிந்தனையை உங்களால் தவிர்க்க முடியுமா? மறுதளிக்க முடியுமா? ஆழமாக சிந்தனை செய்யுங்கள். அறிவியல் தமிழ் மிகவும் முக்கியம் தமிழர்களுக்கு, குறிப்பாக இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில். அறிவியல் தமிழை தவிர்த்து பயணம் செய்யும் ஒரு நிலையில் தமிழ் தனக்கு சேர வேண்டிய இடத்தை உலக அரங்கில் இழந்துவிடும். தமிழ் இழந்தால் அது நமக்கான இழப்பாகும். தமிழ் வெற்றி பெற்றால் அது நமக்கான வெற்றியாகும். அறிவியல் தமிழ் முதல் தமிழ் எனும் நிலையில் நாம் முயன்று தமிழை முன்னிறுத்த வேண்டியது நம் மீது கடமையாகிறது, அவசியமாகிறது, காலத்தின் தேவையாகிறது. அறிவியல் தமிழை வளர்ப்போம்.
அதனோடு சேர்ந்து தமிழ் சமூகத்தையும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்வோம். வாழ்க அறிவியல் தமிழ்! தமிழின் ஆதி பகுதியான அறிவியல் தமிழ் வாழ்க! நன்றி.